என் வயிற்றுல இருக்க குழந்தைய எட்டி எட்டி வச்சு 4 குழந்தைய கலைச்சிட்டேன் சார். ஒரு பொண்ணுக்கு ஆணுக்கு விருப்பம் இல்லாம எப்படி சார் குழந்தை நிற்கும்?
இங்க பாருமா,
கண்டவங்க கூட எல்லாம் மலையனூர் போற டிரைவர் கூட எல்லாம் பேசி வச்சிருக்கேன். உன்னை எவ்வளவு உண்மையா பேசுறல்ல, போய் போன் ஏத்தணும் சொல்லு.
ஏய் இல்லை எத்தனை வா வா போலாம் வா.
உங்க வீட்டுல இருக்கிற போன் ஏத்தணும் சொல்லி போட்டு காட்டுறேன் வா.
ஏய் நீ வா. ஏய் நீ தானே ஆம்பளை, வா.
காதலனின் வீட்டின் பூட்டை உடைத்து வீட்டுக்குள் புகுந்து வழக்கறிஞர் துணையுடன் அமர்ந்து கொண்டு இது என் மாமியார் வீடு என வயதான பெண்மணியை வீட்டுக்குள் வரவிடாமல் துரத்திய பெண், திருமணமாகாத தன்னை காதல் வலையில் வீழ்த்தி மாலை மாற்றிக் கொண்டதால் ஏற்கனவே திருமணமான பெண்ணை பிரிந்ததாக கூறிய இளைஞர், தூக்கு மாட்டிக் கொள்வது போல் நடித்த பெண்ணால் வெளிக்கதவையும் உள்கதவையும் உடைத்து கொண்டு வீட்டுக்குள் நுழைந்த காவல்துறையினர். சினிமா காட்சிகளை மிஞ்சிய காதல் ரகளை சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை காசிமேட்டைச் சேர்ந்தவர் துர்காதேவி. தனியார் நிறுவனம் ஒன்றில் ஹவுஸ் கீப்பிங் பணியாளராக பணிபுரிந்து வந்த துர்காதேவிக்கு திருமணமாகி 7 வயதில் குழந்தை உள்ள நிலையில் அதனை மறைத்து அதே நிறுவன மேலாளரான வேப்பம்பட்டு பார்த்திபன் என்பவரை காதலித்து வந்தார். துர்காதேவிக்கு கடந்த 2011ஆம் ஆண்டு சரவணன் என்பவருடன் ஏற்கனவே திருமணமான தகவல் பார்த்திபனுக்கு தெரிய வரவே அவர் துர்காதேவியை கழட்டிவிட முயன்றுள்ளார். அன்றிலிருந்து பார்த்திபனை விரட்டி விரட்டி நியாயம் கேட்ட துர்காதேவி கடந்த 2022ஆம் ஆண்டு கோவிலில் வைத்து சாமர்த்தியமாக மாலை மாற்றி தாலி கட்ட வைத்ததாக கூறப்படுகின்றது.
போட்டோ என்ன வீடியோ எடுத்துனுக்குற?
வீடியோ எடுக்கிறேன். போட்டோ அப்படியே நிக்க வச்சு.
இருவரும் முதலில் காசிமேட்டில் தங்கி சில வாரங்கள் குடித்தனம் நடத்தியுள்ளனர். துர்காதேவி நடத்தையில் சந்தேகப்பட்டு மனைவியுடன் வேப்பம்பட்டிற்கு குடிபெயர்ந்துள்ளார் பார்த்திபன். அங்கு சென்ற பின்னர் மனைவியின் நடவடிக்கையை கண்காணிக்க செல்போனில் கால் ரெக்கார்டர் போட்டு வைத்துள்ளார். இது தெரியாமல் ஆண் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசிய துர்காதேவியின் சில ரகசியங்கள் தெரிய வந்ததால் அவரை பிரிந்ததாக கூறப்படுகிறது.
அன்றிலிருந்து பார்த்திபனுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து ஏமாந்து விட்டதாக கூறியும், காதலித்து கர்ப்பமாக்கிவிட்டு கலைத்ததாக குற்றம் சாட்டியும் தொடர்ச்சியாக காவல் நிலையத்தில் புகார் அளிப்பதும் பார்த்திபனிடம் அவரது வீட்டை எழுதி கேட்டு பிரச்சனை செய்வதுமாக இருந்ததாக பார்த்திபனின் தாய் தெரிவித்தார். இந்த நிலையில் சம்பவத்தன்று வேப்பம்பட்டில் உள்ள பார்த்திபனின் வீட்டுக்குள் சென்று புகுந்து கொண்ட துர்காதேவி பார்த்திபனின் தாயை அடித்து விரட்டியதாக கூறப்படுகின்றது.
எப்படி சார் போவோம்? என் கஷ்டம் சொல்லுங்கள். அவன் சும்மாவே என் புள்ள காசு தரணும் அது இதுன்னு இப்போ ஸ்டேஷனாக அது 1 லட்சம் 2 லட்சம் இப்போ 25 லட்சத்துக்கு வந்து நிற்கிறான். அப்போ என் வீடை பார்த்துட்டு தானே யார் என் பையன் ஒரு ரூபா கூட எனக்கு தரல. அவனை கூப்பிட்டு வச்சு எதிர்க்க கேட்குறேன் நான், ஏன்னா நீ ஒரு ரூபா கொடுத்தியா எனக்குன்னு. அவனுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. வேணாம் சார், எனக்கு அவன் எனக்கு வேணவே வேணாம்.
இப்போ நீங்கள் தான் கல்யாணம் பண்ணி வச்சீங்களா உங்க பையனுக்கு? எப்படிம்மா?
இல்லை சார், பண்ணவே இல்லை சார், நான் பண்ணவே இல்லை சார். என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணமே பண்ணல சார். அந்த நாதாரி பையன் போய் வேலை மேலே போயிட்டு அவன் மேலே கையை போட்டு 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 போட்டோ பிடிச்சி கிரகப்பிரவேசத்துக்கு போகிறேன்னு தாலி கட்டின மாதிரியே வச்சு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டான் சார். அவன் அதை வச்சு இந்த அவன் பிளாக்மெயில் பண்ணி இருக்கிறான். கல்யாணம் பண்ணல, காப்பி பண்ண என் 2 பொண்ணு கல்யாணம் பண்ணி இதை பிடிச்சிக்கிட்டான். ஆமாம், என்னை கதவு தள்ளி இடிச்சு போட்டு தான் ஓடினா உள்ள.
மாமியார் வீதியில் தவித்த நிலையில் தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் துர்காதேவியை வீட்டிலிருந்து வெளியே அழைத்தனர். வர மறுத்த அவர் தனது கணவர் வந்தால்தான் வெளியே வருவேன் என்று அடம் பிடித்தார்.
வேணாம், விஷயம் என்ன?
சார், நான் ஒரு பொண்ணா ஒண்டியா வீட்டுக்குள்ள படுத்திருந்தேன் சார். பூட்டு போட்டுட்டேன். யாருமே இல்லாத வீட்டுல நான் ஒரு பொண்ணு ஒண்டியா பயத்துல.
என் பிள்ளையால 10 பைசா எனக்கு புரோஜனம் கிடையாது.
சார், புள்ள இல்லாம சார் சண்டை போட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
புள்ள இல்லைன்னா சார் வீட்டுக்குள்ள இருந்தாங்க.
யார் இல்ல இல்ல அதான்
என் வீட்டுக்காரங்க தான் சார் இட்டு போனாங்க. அது ஊரே சாட்சி சார். எனக்கு போறதுக்கு இடம் இல்லை. 20 லட்சம் கிட்ட கடத்த வாங்கிட்டான்.
இந்த பாரு, எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை, எனக்கு பிள்ளையே இல்லை.
என் வயிற்றுல 4 குழந்தை எட்டி எட்டி வச்சு வச்சுட்டான். என்னை எங்க போக சொல்றீங்க?
அது மாதிரி எனக்கு பிள்ளையே இல்லை. நீ என்னத்துக்கு இப்போ என் வீட்டில் இருக்கிற? என் வீட்டில் எதுக்கு இருக்கிற?
உன் புள்ள உன் வீட்டுல தான் இருக்கு.
ஏன்?
காதிலும் கழுத்திலும் தங்க நகை அணிந்திருந்த அவர் தான் கடனில் தத்தளிப்பதாக கூறிக்கொண்டிருந்தார். பார்த்திபன் வந்ததும் அவரது கையை பிடித்து கொண்டு, உன் மேல உயிரையே வச்சிருக்கேண்டா, என் கூட வாழவா என்று பருத்தி வீரன் பிரியாமணி போல அடம் பிடித்தார்.
யாரும்மா அவரா?
சரி, எங்க வீட்டுக்காரர் சார் இவரு.
இவர் தான் சார் எங்கள் வீட்டுக்காரு.
என்ன சொல்றாரு?
என் கூட வாழ மாட்டேன்றார் சார். என்னை அடித்து வயிற்றுல குழந்தையெல்லாம் கலைச்சிட்டு எனக்கு ஃபுல்லாக கடன் ஆயிடுச்சு சார். என்னையும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. இப்போ என் கூட வாழ மாட்டேன்னா நான் கடத்தலை எப்படி சார் கொடுப்பேன்? ட்ரீட்மெண்ட் எப்படி சார் நான் எடுப்பேன்? சொல்லுங்க பார்க்கலாம். என் வீட்லேயே என்னை துரத்திட்டாங்க, நான் என்ன சார் பண்ணுறது?
இல்லை, அவங்க சைடு அவங்க அம்மாலாம் சொல்கிறாங்க, அவர் கல்யாணமே ஆகலன்றாங்களே.
சார் நான் ஃபோட்டோலாம் காமிச்சேன், ஃபோட்டோ காமிக்கிறேன் சார்.
அவர் கேளுங்க, அவர் கேளுங்க, நான் கல்யாணம் பண்ணாவே இல்லைங்க.
நான் கல்யாணம் பண்ணலன்னு சொல்ல சொல்லுங்க சார்.
இரு, அவங்க விசாரிக்கிட்டு.
தன்னை பிரித்து விட்டது நீங்கதான் என்று கூறியதால் அங்கிருந்த வழக்கறிஞருக்கும் துர்காதேவிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
நான் புருஷன் என் கூட வந்தா நீங்க ஏன் பைக்ல இட்டுன்னு போனீங்க?
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. யார் கூட்டு நானா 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 நானா
நீங்க தான் பைக்ல இட்டுன்னு போனீங்க. உங்க அடிக்கடி தான் பைக்ல இட்டுன்னு போனீங்க. நீங்க தான் சார் இட்டுன்னு போனீங்க. நீங்க தான் சார் இட்டுன்னு போனீங்க. உங்க கூட வந்தவர் தான் இட்டுன்னு போனாரு.
நானா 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 நான் கடைசி இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
உங்க கூட வந்தவர் தான் இட்டுன்னு போனாரு. நீங்க வந்தா உங்க கூட வந்தவர் இட்டுன்னு போனாரு. சார் நாங்க சார் லாஜிக்கா பேசுறீங்க. நாங்க சார் லாஜிக்கா பேசுறீங்க. அப்ப ஒரு பொண்ணோட வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லையா?
நீங்க என்ன ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க சத்தமா பேச, ஒரு நிமிஷம் இருங்க மேடம், ஒரு நிமிஷம் இருங்க மேடம்.
நான் குழந்தையே இழந்துருவேன், எல்லாமே பண்ணிடுவேன்.
நீங்க சத்தமா பேச எல்லாம் கரெக்டா வந்து இப்படி வாங்க, நடுவில் வாங்க.
சார் சத்தமா பேசல சார். என் ஆதங்கம், என் ஆதங்கம், என் ஆதங்கம்.
நீங்க சொல்லுங்க, என்ன ஆகுதுங்க? யாரு வந்து கூட்டு போனாங்க? நாங்க வந்து சொன்னோமா?
உங்க கூட இருந்தவர் தான் கூட்டிட்டு போனாரு.
நான் சொல்லிட்டு போனோம், நான் சொல்லிட்டு போனோம்.
உங்க கூட இருந்தவர் தான் சார் கூட்டிட்டு போனாரு.
இருங்க,
நேத்து என் புருஷன் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா நாங்க எங்க குடும்பம் நடத்திட்டு இருப்போம்.
ஏங்க இருங்க.
நாங்க எங்க குடும்பம் நடத்திட்டு இருப்போம்.
சரி, அந்த 3 4 அட்வொகேட் வந்து இவங்களை அழைச்சு போட்டாங்க, யார் அது?
என் குடும்ப இஷ்டம் வர நீங்களா யார் சார்? என் குடும்ப இஷ்டம் வர நீங்களா யார் சார்?
யாரு அந்த 4 அட்வொகேட் வந்தாங்களே, யார் அது? 4 அட்வொகேட் வந்து அடிச்சு இழுத்து போட்டாங்களே, யார் அது?
எப்படி எங்க சைடா அட்வொகேட் வந்தாங்க, உங்க சைடா அட்வொகேட் வந்தாங்க.
வந்தாங்களா? அடிச்சு இழுத்து போனாங்களா?
எங்க அட்வொகேட் யார் சார் அடிச்சுட்டு போனா?
அடிச்சு இழுத்து போட்டு போனாங்களா? அடிச்சு இழுத்து போட்டாங்களா?
எங்க வீட்டுக்கார சார் அடிச்சுட்டு போனா?
அடிச்சு இழுத்து போட்டு போனாங்களா?
சார் பொய் சொல்லாதீங்க சார்.
நாங்க எப்போ வந்தோம்? நான் போய் சொல்ல, நீங்க தான் சொல்றீங்க.
மனசாட்சி இல்லாம பொய் சொல்லாதீங்க சார்.
நீங்க சொல்லுங்க மேடம்.
மனசாட்சி இல்லாம பொய் சொல்லாதீங்க.
மேடம், நான் இவ்வளவு நேரம் பேச முடியாது.
நான்
தனக்கு நேர்ந்த கொடுமைகளை சொல்வதாக துர்காதேவி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தெரிவித்தார்.
ஏன்னா கடன்காரங்க தொல்லை என்னால தாங்க முடியல சார்.
கூட்ட அனுப்பு. இங்க வேணாம், இங்க வேணாம். அவனை கூட்ட அனுப்பு.
நான் இவனால எல்லா விதமாகவும் நான் பாதிக்கப்பட்டேன். கடன்காரங்க தொல்லை நான் தாங்க முடியல. எனக்கு கல்யாணம் பண்ணி மாசமாக்கி ஏமாத்தி அப்புறம் தாலி கட்டி அப்புறம் குழந்தைய கலைச்சி ஊரே கடன்பட்டு 3 வருஷம் 4 வருஷம் குடும்பம் நடத்திட்டு அம்மா வீட்டுக்கு வந்துக்கின்னு அக்கா வீட்டுக்கு வந்துக்கின்னு நான் இங்க வந்துக்கின்னு எல்லாமே பண்ணிட்டு இப்ப எதுவுமே தெரியலன்னா இப்ப நான் எங்க சார் போறது?
அம்மா, அவனை வர சொல்லுமா. அவனை கூட்ட அப்படியே அனுப்பிச்சு விடு. வர சொல்லுங்க. அவனை எங்க இருக்கான்னு வர சொல்லுங்க. இந்த இப்பதான் வரேன், நாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க எனக்கு.
என்னை எல்லாரும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, நான் எங்க போறது?
வர சொல்லுங்க.
எனக்கு நியாயம் சொல்லுங்க.
அம்மா, அவர் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணாரா இல்லை ஸ்டேஷனில்
விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணவன் சார் தாலி போடுறான், மெட்டி போடுறான், பக்கத்துல பார்த்து 4 வாட்டி எப்படி சார் ஒரு வீட்டுல ஒரு பொண்ணுக்கு ஆணுக்கு விருப்பம் இல்லாம எப்படி சார் ஒரு குடும்பம் நடத்த முடியும் வீட்டுல? 4 வருஷமா அவங்க மாமா வருவாரு, இட்டுன்னு வந்து சேர்த்து விடுவாரு, எல்லாம் பண்ணுவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, கும்மாளிப்பாங்க, எல்லாம் போவாங்க. நான் இங்க வருவேன் போவேன் எல்லாம் பண்ணுவேன்
அவங்க இல்லைன்றாங்களாம்மா?
சார். அப்புறம் இப்படி சொன்னா எப்படி தான் சார் சொல்லுங்க சார்.
இல்லைம்மா, அவங்க என்ன சொல்லாங்கன்னு சொல்கிறேன்.
என் ஊர்ல வந்து விசாரிங்க சார், இவங்க வந்தாங்களா வரல. நான் இருக்கிற வீட்டுல சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்துச்சு சார். நான் வீடு இருந்த வீட்டில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்துச்சு. எங்கள் மாமியார் அபாஸ் நான் அப்போ ஃபர்ஸ்ட் வாட்டி அபாஸ் நான் அப்போ வயிற்றுல எட்டி வச்சு எங்கள் குழந்தை கலைஞ்சி இருந்தப்போ எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்காரு அவங்க மாமா எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்களா இல்லைன்னு சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கல சார், அதை பாருங்க சார்.
அவ்வப்போது பார்த்திபனையும் அடிப்பது போல ஆவேச வார்த்தைகளால் பேசினார்.
உங்களுக்கு மாலை போடுற கோயிலில்
சார் அவங்க வந்து கட்டாயத்தில் கோயிலுக்கு வாங்கன்னு போவாங்க. யாராவது கல்யாண மாப்பிள்ளை டிஷர்ட் போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு தாலி கட்டுவாங்களா சார்?
சிரிச்சினே தான் இருப்பா.
என் சொந்தக்காரங்க யாராவது அவங்க கிண்டல் பண்ணுறதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து கேமரா பண்ணி
சார் இவன் என்ன மாசமாகிட்டான் சார்,
அம்மா
எடுத்துருக்காங்க.
மாசமாகி விட்டுட்டு போயிட்டான்.
இருமா இருமா இருமா.
இருங்க சார், மாசமாக்கி என்னை விட்டுட்டு போயிட்டா. மாசம் விட்டு போய் ஸ்டேஷன்ல போனோம். ரிமாண்ட் பண்றேன். நாங்கள் ஒத்துக்கிட்டு வாழ்றேன்னு வந்துட்டு மறுநாளே ஒரு கோவில்ல எதுவுமே துணி கிணி எதுவுமே இல்லை, போட்டு போன துணியோட போயிட்டு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்.
இவங்க மேலே நான் ஃபஸ்ட்டு அந்த சவப்பேட்டில் ராஜு சார்ன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு நான் தான் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். மாமா அனைத்து மகளிர் காவல் நிலையம் பூந்தமல்லியில் இவங்க வந்து இது ஒரு வாட்டி படித்து பாருங்க சார். இவங்க மேலே நான் தான் கொடுக்குறேன். இவங்க சும்மா காசு காசுன்னு எனக்கு கொடுக்குறேன்.
காட்டுங்க, அதை காட்டுங்க.
கொடுத்தாங்க. மொதல் கம்ப்ளைண்ட்டு 2022.
சரி, ஏன் சேர்ந்து வாழ்றேன்னு ஒத்துக்கினேன்? ஏன் சேர்ந்து வாழ்றேன்னு ஒத்துக்கினேன்?
நீ கன்சீவ் ஐடியா எல்லாருக்கும் வேற.
பின்ன நீ மாசமாகனா நான் கஞ்சி இருப்பா.
இந்த பாருங்க சார், ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் நான் தான் கொடுக்குறேன். அனைத்து மகளிர் காவல் நிலையம் பூந்தமல்லியில் கொடுக்குறேன்.
எது இது? உங்க அம்மா கையெழுத்து, உங்க அம்மா கையெழுத்து.
சிஎஸ்ஆர் நம்பர் இருக்கு.
உங்க அம்மா என்ன மாசமாக்குனாங்க? உங்க அம்மா
நீ கத்திக்கினே இருக்காத, கொஞ்ச நேரம் என்னையா சொல்ல விடு. நீ சொல்லிட்ட இல்லை, எல்லாத்தையும் சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டாங்களா?
இப்ப என்ன பண்ண போற? இப்ப என்ன பண்ண போற? இப்ப எனக்கு பதில் சொல்லு.
ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த பார்த்திபன் தனது தரப்பு விளக்கத்தை சொல்ல ஆரம்பித்தார். துர்காதேவிக்கு ஏற்கனவே இரு திருமணங்கள் ஆன விவரத்தையும் அவர் செல்போனில் யாருடனெல்லாம் பேசினார் என்ற விவரத்தையும் கூறத் தொடங்கியதும் ஆடு திருடிய சூனாபானா போல துர்காதேவி சொல்ல விடாமல் தடுத்தார்.
மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை சார், 2 வருஷம் ஒன்னொரு விஷயத்துக்கும் அவங்க வீட்டில் போய் சொல்கிறேன். கண்டவங்க கூட எல்லாம் மலையனூர் போகிற டிரைவர் கூட எல்லாம் பேசி வச்சிருக்கோம். அவங்க வீட்டிலலாம் எத்தனை போய் பேராகிராஃபாக காட்டுறேன். நானும் அடிக்கிறேன், நீயும் அள்ளுன்னு சொல்லிட்டு, ஏ நீ அந்த மாதிரி பேசுகிற, நீ அந்த மாதிரி பண்ணுறேன்ட்டு ஒருத்தன் கூட கண்டாங்க. அந்த அம்மாவுக்கு தெரியாது. இப்போ அந்த அம்மா ஃபோனில் வச்சு இருக்கிற ஃபோனில் ஆள் கால் ரெக்கார்ட் நான் போட்டு வச்சுக்காத. அவங்க எனக்கு வாங்கி கொடுத்த ஃபோனை 31,000 ரூபாய் கொடுத்து சொல்லி சொல்லி காமிச்சாங்க. நான் அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டேன்.
உன்னோட செல்போனை கொடு, உண்மை தெரியட்டும் என்றதும் எங்கே சிக்கிக் கொள்வோமோ என்று பயந்த துர்காதேவி கடுமையான வாக்குவாதம் செய்துவிட்டு உயிரை மாய்த்துக் கொள்கிறேன் என்று கூறியவாறு ஓடிச் சென்று வீட்டு கதவை பூட்டிக் கொண்டார்.
பாரு, திருப்பி திருப்பி போய் சொல்லிட்டு இருந்தா.
திருப்பி கொடுத்துட்டு, ஏ உன்னை அவ்வளோ உண்மையாக பேசுகிறல்ல, போ என் ஃபோன் ஏற்றணும் சொல்லு, உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபோன் ஏற்றணும் சொல்லி போட்டு காட்டுறேன் வா.
ஏய் இல்ல எத்தனை வா வா போலாம் வா. ஏய் நீ வா. ஏய் நீ தானே ஆம்பளை, வா.
நான் ஏன் உங்கள் வீட்டுக்கு வரணும்? நான் ஸ்டேஷனில் எல்லாரும் முன்னாடியே இருக்கிறேன்.
ஆ சரி, நீ போய் எத்தனை சொல்லு, நீ போய் எத்தனை சொல்லு.
நான் நீ போ, நீ வந்து ப்ரூஃப் பண்ண.
போனை எத்தனை ஓன பாரு, போனை எத்தனை ஓன பாரு, எத்தனை போனை எத்தனை.
வேறு அவங்களுக்கு எதுனா கல்யாணம் ஆயிருக்கா?
சார் அவங்களுக்கு ஏற்கனவே 2 கல்யாணம் ஆயிருக்கு சார்.
இங்க வேற சும்மா சும்மா போய் சொல்லிக்கிட்டு இருந்தா.
எனக்கு வந்து இரு அப்பா தெரியாமல் சொல்கிறேன் இரு சார்.
இங்க பாரு, சும்மா சும்மா நீ போய் சொல்லிக்கிட்டு இருந்தா.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரவணன்ட்டு மாதிரி அட்வொகேட் ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ண.
ஏமா அவரை பேச விடுமா நீ?
இருமா, பேசிட்டோம்.
நான் போய் உண்மையை சொல்லு.
அம்மா அம்மா இருமா இருமா அம்மா அம்மா
அம்மா இருமா, அவர் என்ன சொல்றாரு ஃபர்ஸ்ட் கேட்டுங்கம்மா.
இல்ல நான் இப்ப போய் என்னால பண்ண வேணாம். உண்மையை நான் இருக்கவே மாட்டேன்.
நீ வாமா, அம்மா நீ வந்து உட்காரு மாமா.
இருமா இருமா.
நீ வாமா, ஒரு நிமிஷம் வாங்க அம்மா.
உண்மையதான் சொல்கிறேன் உன்னை மாதிரில.
ஏமா இங்க பாரு, ஏமா இங்க பாருமா.
இருமா இருமா, போடுங்க.
கதவை போட.
ஏ லூசு இரு, மைக்.
பதறிப்போன போலீசார் அவரது பின்னால் ஓடிச் சென்று கதவை திறக்க முயற்சித்தனர். முடியவில்லை. உதவி ஆய்வாளர் ஒருவர் சாமர்த்தியமாக படுக்கை அறையின் ஜன்னல் வழியாக உள்ளே நடப்பதை எட்டி பார்த்து கதவை உடைக்க அறிவுறுத்தினார்.
துர்கா இங்க பாரு, நான் துர்கா நான் இருக்கேன். துர்கா நான் இன்ஸ்பெக்டர் இருக்கேன்ல. துர்கா நான் பேசுறத கேளு. இன்ஸ்பெக்டர் இருக்கல, நான் ஹெல்ப் பண்றேன்ல.
மேல் மேல் தாப்பல்.
அடுத்த நொடியே இளம் காவல் ஆய்வாளர் ஒருவர் வீட்டின் கதவுகளை உடைத்து கொண்டு சென்று படுக்கை அறையில் மின்விசிறியில் சேலையை கட்டிவிட்டு நின்று கொண்டிருந்த துர்கா தேவியை மடக்கி பிடித்தனர்.
மேல் மேல் தாப்பல்.
அவ்வளோதான்.
இருங்கப்பா. ஆமா, இறங்கு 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 இறங்கு.
வெளியே வெளியே. ஏம்மா ஏந்திருமா.
சார் தெரிஞ்ச சார் ஆன் பண்ண சார், இல்லை நான் ஏதாச்சும் பண்ணி போய்ப்பேன்.
நீ ஏன் வெளியே போங்க?
இறங்கி வாமா.
அவங்கள வெளியே போக சொல்லுங்களேன் ஃபஸ்ட்டு.
யார் யார்?
மறுபடியும் முதல்ல இருந்தா என்பது போல மீண்டும் காதலன் பார்த்திபனிடம் பணத்தை கேட்டு தகராறு செய்தார்.
ஏய், உனக்கு பிரச்சனையே இப்ப நானு தானா?
சரி வாமா, வெளியே போய் பேசலாமா?
அம்மா வெளியே போல, கூப்பிட்டாருல, வாங்க வெளியே போயிடலாம் வாங்க.
கூப்பிட்டல வா.
நான் இவர் நான் இங்கே தான் இருப்பேன். ஒன்று என்னை இட்டுன்னு போ, இல்லையா வந்து பதில் சொல்லு. நான்லாம் போக மாட்டேன், இல்லை நான் ஏதாச்சும் பண்ணிப்பேன். இது மாதிரி வாழ்றதுனால அசிங்கப்பட்டு, இது மாதிரி கேவலப்பட்டு ஒரு நாள் அவமானப்பட்டு வாழணும், நான் வாழ முடியல.
உனக்கு என்னதான் பிரச்சனை? நான் உயிரோட இருக்க கூடாதுன்னு செத்து போயிடணும்னு நினைக்கிறேன். நீ என் தாலி உயிரை எடுத்து ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் அதான் பண்ணின்னு இருக்கிற நீ.
அப்ப நான் செத்து போயிட்டேன்னு நினைக்கிறியா? அப்ப நான் செத்து போயிட்டேன்னு நினைக்கிறியா? இப்ப நான் செத்து போயிட்டேன்னு நீ நினைக்கிறியா? எல்லாம் நீ பண்ணிட்டு என்னை எங்க போக சொல்ற?
உனக்கு கடை எவ்வளோ?
என்னை எங்க போக சொல்ற?
உனக்கு கடை எவ்வளோ? உனக்கு எவ்வளோ கடன்?
என்னை எங்க போக சொல்ற? என்னை எங்க போக சொல்ற? நீ சொல்லு. உன்னதான் கட்டினேன், உன்னதான் கட்டினேன், உன் இல்லையா நான் பண்ணி செத்துருவேன்.
உனக்கு கடன்
இதெல்லாம் நான் படிப்பேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
என்ன இந்த மாதிரி மென்டல் டார்ச்சர் பண்ணாத, அசிங்கப்படுத்தின்னு இருக்கிற எல்லாரையும்.
நீ தான் என்ன மெண்டல் டார்ச்சர் பண்ற. உன் குடும்பம் தான் அசிங்கப்படுத்துது.
சுமார் 3 மணி நேரமாக நீடித்த இந்த ரகளையை கண்டு பொறுமை இழந்த போலீசார் அவர்கள் இருவரையும் ஆட்டோவில் ஏற்றி விசாரணைக்காக பூந்தமல்லி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அனுப்பி வைத்தனர். வீட்டை எப்போதும் பூட்டி வைக்குமாறு பார்த்திபனின் தாயிடம் போலீசார் அறிவுறுத்தினர். தங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து கூறுவதற்காக வீட்டிற்கு அருகில் காத்திருந்த இருதரப்பு வழக்கறிஞர்களும் வந்த வேலை முடிந்ததும் இடத்தை காலி செய்தனர்.
முன்னதாக பார்த்திபன் வீட்டில் இருந்த நிலையில் துர்காதேவிக்கு ஆதரவாக வழக்கறிஞர் ஒருவர் பார்த்திபன் வீட்டுக்கு எதிரே சேர் போட்டு அமர்ந்திருந்தார். செய்தியாளர்களை கண்டதும் அவர் மற்றவர்களுக்கு தொலைபேசியில் தகவல் அளித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். இத்தனை பிரச்சனைகளுக்கும் நடுவே தனது வழக்கறிஞர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய துர்காதேவி அதுபோலவே நடந்து கொண்டார்.
சார் என்ன எதுக்கு சார் எடுக்கிறீங்க?
நீங்கள் எங்களை எதுக்கு சார் எடுத்தீங்க?
சார் நேற்று எப்போ சார் எடுத்தேன்?
இப்போ சார் ஃபோட்டோ எடுத்தீங்களா?
இப்போ எடுக்கவே இல்லைங்களா, நான் ஃபோனில் தான் சார் பேசுகிறேன்.
ஆ ஆ.
ஃபோன் காட்டுங்க. வாங்க, நீங்கள் ஃபோன் காட்டுங்க சார். எடுக்கலண்ணா
சார் ஃபோனே பேசல சார், நான் பட்டாபிராம்.
நீங்கள் எந்த ஊர் சார்?
நீங்கள் வந்து எடுக்கலாம், நாங்கள் எடுக்கக்கூடாது உங்களை.
பட்டாராமலிங்களா சார் வேலை உங்களுக்கு?
எல்லாம் ரூல்ஸ் கற்றுக்கினீங்க நீங்கள்.
குறிப்பாக கடந்த 3 வருடங்களில் பார்த்திபனுக்கு 20 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்துள்ளதாகவும், இதனால் தான் கடன்காரியாகிவிட்டதாகவும், அனைவரும் கடன் கேட்டு தன்னை கழுத்தை நெரிப்பதாகவும் துர்காதேவி கூறினார். அவரது காது, மூக்கு, கைகள், கழுத்து என உடல் முழுவதும் தங்கத்தால் நகைகள் அணிந்து கொண்டு இந்த கடங்காரி டயலாக் சொன்னது பார்த்திபன் மீது அனுதாபத்தை ஏற்படுத்தியது. காதலில் ஏமாற்றியது யார் என்று ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொண்டனர். முறைப்படி திருமணம் செய்து கொள்ளாமலேயே காதலித்த இளைஞரின் வீட்டுக்குள் புகுந்த பெண் வைத்த ரகளை கச்சேரியால் போலீசார் பெரும் தவிப்புக்குள்ளாகினர். காதலிக்கும் வரை காதல் சுகமானது. காதலில் இணைந்து வரவு செலவு கணக்குடன் வாழ்க்கையை தொடங்கினால் பலருக்கும் இங்கே காதல் கசக்கிறது. இன்னும் சிலருக்கு திருமணத்திற்கு பின்னர்தான் நம் காதலி இப்படிப்பட்டவளா என்றும் நம் காதலன் இப்படிப்பட்டவனா என்றும் புத்தியில் உரைக்கின்றது. காதலில் செய்தாலும் காதலை காரணம் காட்டி செய்தாலும் குற்றம் கேடு தரும்.